Glory to Jesus. தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ரெண்டு நாளா நம்ம கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம், யாரும் பதில் சொல்லலை. இருந்தாலும் இன்னைக்கு நான் கேட்குற கேள்விக்கு நீ உங்களுக்கு பதில் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, தாவீது ராஜா கர்த்தருடைய பெட்டி நகரத்துக்குள்ள கொண்டு வரும்போது ஆண்டவருக்கு முன்பாக ஆடி பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தார். அப்போ யார் தன்னுடைய இருதயத்துல அவரை பார்த்து அவமதிச்சாங்க என்பதை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்றைக்கான ஜீவ ஊற்ற நம்ம தியானிக்கலாமா? கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் பயன்படுத்துறார். நான் கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய சிலுவையை குறித்தும் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி இன்றைக்கு நாம சிந்திக்கணும். நீங்களும் நானும் எதை குறித்து மேன்மை பாராட்டுறோம்? நம்முடைய படிப்பை குறித்தா, அல்லது நம்ம செய்கிற வேலையை குறித்தா, அல்லது நம்முடைய பதவியை குறித்தா, அல்லது நாம் பெறுகிற சம்பளத்தை குறித்தா? சிலருக்கு அவங்களுடைய குடும்ப பெருமை இருக்கும், சிலருக்கு அவங்களோட பிள்ளைகளை குறித்து ஒரு மேன்மை பாராட்டல் இருக்கும். ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் சிந்திக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். பவுல் சொல்றாரு, நான் வேற எதை குறித்து மேன்மை பாராட்ட மாட்டேன், எனக்கு வேற எந்த காரியத்தை குறித்து மேன்மை என் மனசுல இல்லை, ஒரே ஒரு காரியத்தை குறித்து மட்டும்தான் ரொம்ப மேன்மையா எண்ணுவேன், பெருமையாய் பேசுவேன். என்னன்னா என் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய சிலுவையை குறித்தும் நான் மேன்மை பாராட்டுவேன். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்துக்குள்ள கர்த்தர் பேசுவாராக. இந்த வார்த்தையை கேட்கிறவங்க ஒவ்வொருவருடைய உள்ளத்துக்குள்ள தேவனுடைய அன்பு பெருகட்டுமே. ஆண்டவருடைய சிலுவையை குறித்தும் அவரை குறித்தும் நீங்க மேன்மை பாராட்டும் போது உங்க வாழ்க்கையில இன்னும் ஆசீர்வாதங்கள் பெருகும். நான் விசுவாசிக்கிறேன் இந்த வார்த்தை அநேகரோடு பேசும் என்று சொல்லி. ஆரம்பத்தில் சொன்னது போல நம்ம ரெண்டு நாட்களாக கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம், யாரும் பதில் சொல்ல. ஆனால் இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வாராக. இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையிலே எழுதப்படுவதாக. God bless you.